எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சோயா வச்சு ஒரு சோயா கிரேவி ஒன்று பார்க்க போகிறோம். சோயானா இது வந்து இந்த சோயா சங்க்ஸ் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி நம்ம அந்த கிரேவி செய்கிறோம். இதுக்கு வந்து குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. குக்கர் தான் வைக்கணும் இல்லை, அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், அப்புறமா ஒரு ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா தாளித்து விட்ருங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த கிரேவி வந்து நீங்கள் வந்து தேங்காய் பால் சாதம், அப்புறம் ப்ளைன் ரைஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு, அப்புறமா சப்பாத்திக்கு அதுக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை நல்லா போகணும். போனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நான் சும்மா மிக்சியில் லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறேன். பொதுவாக கிரேவிக்கு நீங்கள் வந்து தக்காளி பழத்தை அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வதங்கிறதுக்குள்ளார கொஞ்சம் முந்திரி பருப்பு கசகசாவை தனியாக நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தக்காளி பழம் நல்லா கொதித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் நல்லா போகணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை நல்லா சிம்மில் வச்சே வதக்கி விடுங்க. இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாடை எல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த சோயாவை அதில் ஆட் பண்ண போகிறோம். நான் இந்த சோயாவை வந்து நல்லா சுடு தண்ணியில் நல்லா போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்புறமா அதை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த பிழிஞ்சு விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பெரிய சைஸ் சோயாவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் சின்ன சைஸ் சோயா சங்க்ஸ் எடுத்துருக்கிறேன், அதனால் இது முழுசாகவே நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா மூடி வச்சுருங்க. இது எதுக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே அந்த சோயாக்குள்ளே நல்லா இறங்கும். ஸோ அதனால் அது நல்லா கொதி வரந்தண்ணி கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முந்திரி பருப்பு கசகசா அந்த பேஸ்ட்டை இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி கொதிக்க வச்சுருங்க. இது சப்பாத்தி அதெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு, ரைஸுக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு இந்த அளவுக்கு கிரேவி பதத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்குள்ளே நான் ரோல் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கட்டியாக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நான் எடுத்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு கிண்டி நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சட்டுன்னு ஒரு கிரேவி செய்யணும்னு நம்ம நினைக்கிறப்போ காய்கறி இல்லைனாலும் பயிர்கள் எதுவுமே இல்லைனா கூட இந்த சோயாவை பயன்படுத்தி செய்யலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்தும் கூட. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.